ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு கதை கேட்க போகிறோம். அது என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணனுடைய அழகான கதை. இது புரட்டாசி மாதம். ஏதோ எனக்கு கண்ணனுடைய கதை சொல்லணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. கண்ணனுடைய கதையெல்லாம் லீலைகள் எல்லாம் கேட்காதவங்க யாருன்னா இருப்பாங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அவ்வளோ கொல்ல பிரியமாக கேட்பாங்க. சரி, இன்னைக்கு ஒரு கதையை கேட்கலாம் வாங்க. காலையில் கோகுலமே அசந்து போகிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது. சின்னதாக ஒரு பெண்ணு, யாருன்னே தெரியல, கோகுலத்தை சுற்றி சுற்றி எல்லா தெருக்கள்லையும் புகுந்து வந்துட்டுருக்கா. அவளும் நிலா போன்ற பொட்டு வச்சிட்ருக்கா, நெத்தி சுட்டி வச்சிட்ருக்கா, பின்னுலும் அழகாக பின்னிருக்கா, குஞ்சலமும் வச்சிருக்கா, மூக்கில் வளையம், தலையிலிருந்து தலையை வாரி அழகாக முல்லைப்பூ வச்சிருக்கா, மாட்டல் புல்லாக்கு, அந்த நடைக்கு ஏற்ற மாதிரி தாளம் போட்டுட்டு ஆடிட்டு இருக்கு, கல் வைத்த ஜிமிக்கி, விதவிதமான வளையல், கலகலக்கும் தாமரைப்பூ, இந்த மாதிரி பட்டு பாவாடையும் அணிஞ்சிட்டு ரொம்பவே அழகா நடந்து போய்கொண்டு இருக்கிறான். இந்த அழகை பார்த்துட்டே அவ பின்னாடி நிறைய பெண்கள் சுத்தி சுத்தி போயிட்டே இருக்காங்க. விதவிதமா அவ அலங்கார நடையோட நடந்து போயின்னு இருக்கா. அவ யாருன்னு தெரியல சொல்லி எல்லாருமே பின்னாடி போய் கேட்டுட்டே இருக்காங்க. நீ யாரு, புதுசா இருக்கியே, உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கண்ணன் கொடுத்த பதில் கன்னத்துல குழி விழுற மாதிரி சிரிக்க மட்டும்தான் செய்யறான். ஆனா அவன் தான் பெண் வேடம் போட்டிருக்கான்ல, அதனால அவங்களுக்கு அது கண்ணன்னு தெரியாது. அவன் சிரிக்கிறத மட்டுமே பார்க்குறாங்க எல்லாரும். அவ்வளோ ஒரு அழகு. யாரா இருக்கும், புது பெண்ணா இருக்கிறாளே, யசோதை கண்ணில் பட்டா உடனே மருமகளா ஆக்கிப்பா அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. கதையுடைய இன்ட்ரடக்ஷன் ஓவர். இப்போ நம்ம கதைக்குள்ள போலாம் வாங்க. அன்னைக்கு வேற சனிக்கிழமை. வெண்ணெய் பானையை காட்டி காட்டி குட்டிக்கண்ணனை எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டினாள் யசோதா. அடர்த்தியான கேசத்தை ஈரம் போக துடைத்து சாம்பிராணி போட்டு ஒரு சிறிய உருண்டை லேகியத்தை வாயில் அடைத்த பின் முதல் பசிக்கு கொஞ்சம் வெண்ணையும் கொடுத்தாள். கண்ணா வா, உனக்கு அலங்காரம் செய்கிறேன் என்று உடைகள் இருக்கும் அறைக்கு அழைத்து போனாள். அலங்கார பிரியனாச்சே கண்ணன் தான். அழகழகா புதுசு புதுசா இருக்க ஜரிகைகளையும் வேலைப்பாடுகளும் செய்த ஆடைகளை விரும்பி அணிவான். அலமாரியிலிருந்து பெரிய கரை போட்ட வாடாமல்லி நிறப்பட்டை எடுத்தாள். கண்ணன் கேட்குறான், அம்மா அந்த அலமாரக்குள்ளே என்னம்மா இருக்குது அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, நீ வந்து பெண் குழந்தையா பிறப்ப அப்படின்னு ஜோசியக்கார் சொல்லியிருந்தாரு, அதுக்காக நான் வாங்கி வச்சிருந்தேன்ப்பா, நீ தான் சிங்கக்குட்டியா பிறந்துட்டியே அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா ரொம்பவே அழகாக இருக்குமா, எனக்கு அதெல்லாம் எடுத்து போட்டு விடுறீங்களா அப்படின்னு கேட்குறான் கண்ணன். உடனே யசோதைக்கும் ஆசை தான், எல்லாத்தையும் எடுத்து அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கல் வைத்த வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட நீல நிற பட்டுப்பாவாடை, ஜரிகை வைத்த சட்டை எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டாங்க. கண்ணனும் ரொம்பவே பொறுமையாக ஆசையாக எல்லாத்தையும் காமிச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறான். ஏழு கால் பின்னல், அதில் பூவு, சூரியன், சந்திரன், பில்லை, நெத்தி சுட்டி, இந்த மாதிரி சொல்கிறதுக்கு அளவே இல்லை. ஜிமிக்கி, புல்லாக்கு, மாட்டல்னு ஒவ்வொன்றா எடுத்து அலங்காரம் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சிட்டாங்க கண்ணனை. இல்லை இல்லை, கண்ணம்மாவை முழுநிலை கண்ணாடியின் முன் நிற்க வைத்தாள். அவனுக்கு அவனையே அடையாளம் தெரியவில்லை. யாருமா இந்த பொண்ணு அப்படின்னு கேட்குறான். நீதாண்டா. அப்படியா, நானா? அம்மா நான் இப்படியே கொஞ்சம் வெளியில போய் சுத்திட்டு வரேனேம்மா, நீங்க யார்கிட்டயும் சொல்லாதீங்க சரியா அப்படின்னு சொல்கிறான். உடனே சின்னதாக ஒரு திருஷ்டி பொட்டை வந்து கன்னத்துல வச்சு அனுப்பிடுறாங்க. இவரும் நல்லா உலா போறாரு. பின்னாடி கோபியர்கள் குட்டி பெண்களை பார்த்துட்டு எல்லாம் ஓடுறாங்க. நீ யாரு, உன் பெயர் என்ன, நீ எங்கேருந்து வந்திருக்க அப்படின்னு. அதுக்கு பதிலா குழிவிழும் கன்னத்துல இருந்து சிரிப்பை மட்டுமே பதிலா சொல்றாங்க. ஒரு வழியா அவன் கடைசியா அரண்மனை வாயில்ல உள்ள திண்ணையில போய் அமர்ந்துக்கிறான். ஏ பொண்ணே, நீ யாருன்னு தான் சொல்ல, யார் வீட்டுக்கு வந்திருக்க, நீ இவ்வளோ அழகா இருக்க தெரியுமா, நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா, உள்ள போய் யசோதம்மாவை கூட்டிட்டு வரேன் இரு, உன்னை பார்த்தா உடனே அவங்க மருமகளா ஆக்கிப்பாங்க, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவனுடைய செப்பு வாயை திறந்து சொல்றான், என் பேர் வந்து கண்ணம்மா, நான் கண்ணனுடைய அத்தை மகள். யார்கிட்ட கதை விடுற, உன்னை மாதிரி அத்தை பொண்ணு இருக்கிறதா கண்ணன் சொன்னதே இல்லையே. ஏ விட்ரி, கண்ணன் எல்லாத்தையும் நம்ம கிட்ட சொல்லுவானா என்ன அப்படின்னு சொல்றாங்க. உன் கன்னத்துல அழகா குழி விழுது, எப்ப வந்த நீ, உன்னை கண்ணன் பார்த்தானா, அவன் பார்த்தா விடவே மாட்டான். மாத்தி மாத்தி இந்த மாதிரியெல்லாம் சொல்றதை கேட்டு பழக்கமே இல்லை இல்லை கண்ணம்மாவுக்கு. உடனே சிரிப்பு பொத்தி கொண்டு வந்தது. சட்டென்று பாவாடையை தூக்கி முகத்தை மூடிக்கொண்டான். அவ்வளவுதான், எல்லா கோபிகளுக்கும் விஷயம் புலப்பட்டது. ஒருத்தி கத்தினாள், ஏய் இது கண்ணனே தாண்டி. அட ஆமாம், கண்ணன் கண்ணன், திருட்டு கண்ணனேதான் என்று எல்லோரும் ஒரே குரலில் கத்தி கைத்தட்ட கண்ணனுக்கு வெக்கம் பிடுங்கி தின்றது. ஒரே தாவலாய் தாவி அரண்மனைக்குள் ஓடிவிட்டான். மூன்றாம் அகவை நிரம்பும் தருவாயிலிருந்த கண்ணன். விஷயம் என்னவென்றால், இவ்வளவு அலங்காரம் செய்த யசோதை கண்ணனுக்கு எதை போட்டுவிட வேண்டுமோ அதை மறந்தே போய்விட்டாள். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். மகாகவி பாரதியார் இந்த பாடலை ரொம்பவே அற்புதமாக பாடியிருப்பார். எனக்கும் இன்னைக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் கண்ணனுடைய அழகான கதையை சொன்னதில் ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.